அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறது வார ராசி பலன்கள் தாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கான ஏப்ரல் மாதம் இரண்டாவது வாரமான 8ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் 14ஆம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 7 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாகுமா அல்லது பாதகமான பாதிப்பை ஏற்படுத்துமா, எந்தெந்த விஷயங்களை எல்லாத்துலேயுமே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு துலாம் ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, மாதத்தினுடைய இரண்டாவது வாரமான 8ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் 14ஆம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றிகரமாக நடக்குங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாக பெறும் வீண் கவலையும் இந்த காலகட்டத்தில் நீங்குங்க. ஆன்மீக எண்ணங்கள் இந்த வாரத்தில் சற்று அதிகரித்து காணப்படலாம். அதே மாதிரி சகோதரர்களால் நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. துணிச்சலாக எதுலையுமே ஈடுபடுவீங்க. தொழில் வியாபாரம் விருத்தி அடைய ஆரம்பிச்சிடும். தடைப்பட்ட நிதி உதவி கூட இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்த்த உதவி, நிதி உதவி, கடன் உதவி எல்லாமே இந்த வாரத்தில் கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கு. அதே போல ஏற்கனவே வரவேண்டி இருந்து வராம நின்று போன ஆர்டர்கள் கூட துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களினுடைய வேலை பளு, வீண் அலைச்சல் அனைத்துமே இந்த வாரம் சற்று குறைவாக காணப்படுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறைஞ்சிடும். புதிய வீடு வாங்கக்கூடிய உங்களினுடைய முயற்சிகள் இந்த வாரத்தில் வெற்றி அடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலர் பழைய வீட்டை புதுப்பிப்பீங்க. வாகனம் மூலமா ஆதாயம் கூட ஒரு சிலருக்கு உண்டாக பெறும். பிள்ளைகள் சந்தோஷமாக காணப்படுவாங்க. குடும்பத்தினருடன் விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள உங்களுக்கு வாய்ப்பும் கிடைக்குங்க. அதே போல குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கலந்துரையாடும் போது வார்த்தைகளை கோர்த்து பேசுறது ரொம்ப ரொம்ப நன்மையை தரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மனக்குழப்பம் தீரக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு தாங்க சொல்லணும். தைரியமாக எந்த காரியத்தையும் செய்து முடிச்சிடுவீங்க. தேவையான உதவிகள் தக்க சமயத்துல உங்களுக்கு கிடைக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். கலைத்துறையினர் நீங்க அமைதியாக இருந்தாலும் வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்கு. அதனால எதுலையுமே கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. வீடு, நிலம் மற்றும் வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இந்த வாரத்துல இருக்குங்க.
அரசியல் துறையினர் நல்ல பெயர் வாங்குவாங்க. அதே போல மூலதனத்திற்கு தேவையான பணமும் உங்களுக்கு வந்து குவிய ஆரம்பிச்சிடும். எதிரிகள் வகையில சற்று கவனமுடன் செயல்பட வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதனை சரியா பயன்படுத்தி கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மாணவர்கள் மிக கவனமா பாடங்களை படித்து கூடுதல் மதிப்பெண் பெற முயற்சி செய்வீங்க. தேவையான உதவிகள் மாணவர்களுக்கு இந்த வாரத்துல கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பண வரத்து இந்த வாரத்துல துலாம் ராசிக்கு சற்று கூடுதலாகவே இருக்குங்க. கடந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா நிதி விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வரவேண்டிய பணம் தாமதப்பட்டிருக்கும். அப்படி இல்லைன்னா தேவையான பணம் உங்களுடைய கையிருப்புல இருந்திருக்காது. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த ஏப்ரல் மாதம் இரண்டாவது வாரத்தில் நிதி நிலைமை அப்படிங்கிறது ஓரளவிற்கு சீராகும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய தேவைக்கு ஏற்ற பணம் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம் கூட கிடைக்கப்பெறலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு சற்று அதிக அளவில் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. மன துணிவு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. எந்த ஒரு காரியத்தையுமே துணிவுடன் செய்து அதிக நன்மைகளை அடைவீங்க. போட்டி பந்தயங்களில் ஈடுபடுறதை இந்த வாரம் தவிர்த்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த வாரம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது அவசியங்க. வாடிக்கையாளர்களிடம் கொஞ்சம் கவனமா பேசுறது வியாபார விருத்திக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கோபப்படாம மேல் அதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிப்பது நல்லதுங்க. சக ஊழியர்கள் பேச்சை கேட்டு நடப்பது தவிர்ப்பது நன்மையை தருவதாக இருக்குங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி நெருக்கம் சற்று அதிகரிக்க செய்யும். ஆனால் வாக்குவாதங்களை மட்டும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. உறவினர்களுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியங்க. பிள்ளைகள் நலனில் கொஞ்சம் அக்கறையும் செலுத்துவீங்க. அதே போல் இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைச்சதை விட எதிர்மாறாகவும் நடக்கலாம். இருப்பினும் பார்க்கும் பொழுது அதுலேயும் உங்களுக்கு ஏதேனும் சிறு ஆதாயமாவது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த வாரம் எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு நன்மை உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான வாரம் அப்படின்னு தான் சொல்லணும். எதையுமே துணிச்சலுடன் நீங்க எதிர்கொண்டு வெற்றி கொள்வீங்க. தடைபட்டு வந்த பலவிதமான காரியங்கள்ல தடை நீங்க ஆரம்பிச்சிடும். சாமர்த்தியமான உங்களினுடைய பேச்சாற்றலால ஆதாயம் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பண வரத்து இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாக இருக்குங்க. இருப்பினும் செலவுகளை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவங்க தாமாகவே விலகியும் சென்று விடுவாங்க.
தொழில் வியாபார போட்டிகள் நீங்கி நன்றாக நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களது வியாபாரத்திற்கு பக்கபலமாக முக்கியஸ்தர்கள் ஒருவரது உதவி கண்டிப்பாக இந்த வாரத்தில் கிடைக்கப்பெறுங்க. முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சாதுரியமான உங்களினுடைய பேச்சால மேல் அதிகாரிகளின் கட்டளைகளை நிறைவேற்றி பாராட்டுக்களை பெறுவீங்க. இதனால உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சலுகைகள் கிடைக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லை நீங்கள் விரும்பிய இடமாற்றமோ ஊதிய உயர்வோ சம்பள உயர்வோ இல்லை பதவி உயர்வோ கூட உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நீண்ட நாட்களாக நின்ற பதவி உயர்வு கூட உங்களை தேடி வரலாம். சக ஊழியர்களிடம் உங்கள் மதிப்பு மரியாதை சற்று உயர்வாகவே இருக்குங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. பிள்ளைகளின் நலனுக்காக பாடுபடுவீங்க. விருந்தினர் வருகை இருக்குங்க. தடைபட்டு வந்த திருமண காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்தில் வீண் விவாதங்கள் தோன்றும். அதனால கவனமா இருக்க பாருங்க. பெண்களுக்கு சாதுரியமான பேச்சால ஆதாயம் உண்டாக பெறும். பணவரத்து அதிகரிக்கும். காரிய தடைகள் நீங்க பெறும். உங்களது பேச்சிற்கு வீட்டில் மரியாதை கிடைக்க பெறும். அதே போல மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் சக மாணவர்கள் உதவிகள் கிடைக்கும். பாடங்களை நன்கு படிக்க வேண்டியது கூடுதல் மதிப்பெண் பெற உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அரசியல் துறையினருக்கு விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலையும் வரலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக செயல்பட பாருங்க. அதே போல உங்களினுடைய பொருட்களை மிகவும் கவனமா பார்த்து கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது. வேலையில கவனமுடன் செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வாரம் தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நீங்கி விறுவிறுப்படையும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க பணி தொடர்பான கஷ்டங்களும் குறையுங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல மரியாதை அதிகரிக்கும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையில மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நன்மையை தருங்க. பிள்ளைகள் நலன்ல கொஞ்சம் அக்கறையும் காட்டுவீங்க. இந்த வாரம் அடுத்தவர் செய்யக்கூடிய நற்காரியங்களுக்கு ஆதரவாகவே இருப்பீங்க. மனம் மகிழும் சம்பவங்களும் நடைபெறும். உடல் ஆரோக்கியமும் உண்டாக பெறும். வீண் கவலை நீங்கும். தடைபட்ட காரியங்கள்ல தடை நீங்கி சாதகமா நடந்து முடியுங்க. வழக்கு விவகாரங்கள்ல சாதகமான நிலை காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். துலாம் ராசிக்காரர்களே, மொத்தத்துல இந்த வாரமானது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் நிறைந்த சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக அமையப்பெறுகிறதுங்க. இந்த வாரத்தில் நீங்கள் எந்த வித முயற்சிகளை மேற்கொண்டாலும் சரி, உங்களுக்கு அது வெற்றியை தரும், முன்னேற்றத்தை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய தொழில் தொடங்க நீங்கள் இந்த வாரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம்.
பண முதலீடு செய்வதற்கும் இந்த வாரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். புதிதாக பொருள் வாங்குறீங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்குறீங்க, வாகனம் வாங்குறீங்க, அப்படி இல்லைன்னா மனைகள் வாங்குறீங்க அப்படின்னா கூட இந்த வாரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த ஏப்ரல் மாதத்தின் இரண்டாவது வாரமானது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு வாரமாகவும் ஒரு சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய காலமாகவும் அமையப்பெறுகிறதுங்க. இந்த வாரத்துக்கான உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வெள்ளிக்கிழமைகள்ல சப்த கன்னியரை அர்ச்சனை செய்து வழிபட அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு உண்டாக பெறும். செல்வம் சேரும், செல்வாக்கு உயரும்.